Welcome to Yaso Miss channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான மெத்து மெத்துன்னு ஒரு பன் தோசை தான் பார்க்க போகிறோங்க. கொஞ்சம் கூட உளுந்தே சேர்த்தாம அரைக்க போகிறேங்க. இது செய்யறதுக்காக முக்கால் படி அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் அளவு கணக்குங்க. இப்போ 3 டம்ளருக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியையும் வெந்தயத்தையும் நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதைய 4-5 முறை நல்லா கை வச்சு பிசைஞ்சு கழுவணுங்க. நல்லா அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா களைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ அரிசி வந்து ரேஷன் பச்சரிசினால 1 மணி நேரத்தில் ஊறிடும். ஆனால் வெந்தயம் நல்லா ஊறினா தான் உங்களுக்கு தோசை சூப்பராக வரும். அதனால் வெந்தயம் ஊறுறதுக்காக ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ இது ஊறட்டும். வெந்தயம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இது கூட நம்ம என்னென்ன சேர்த்து அரைக்கிறோம்னா, 1 கப் லேஸ் அவல் எடுத்திருக்கேங்க. 1 கப் வந்து பழைய சாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் சுடு சாதம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் சாதம் போட்டு அரைக்கும் போது மாவை ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சுருக்கக்கூடாது. இப்போ அவளை 2 முறை அலசி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதுங்க, அவல் ஊறிக்கும். இப்போ நம்ம அரிசியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசி அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இதோட கலந்து வைக்கிறதுக்காக 1 கப் அளவுக்கு மோர் எடுத்திருக்கேங்க. மோரை ஊற்றி அரைக்க வேண்டாங்க. மாவை அரைச்சிட்டு மோரை ஊற்றி கை வச்சு கலந்து வைக்கணும். இப்போ நாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் அளவளவாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இது கூட நம்ம மோர் ஊற்றி கலந்தோம்னா சரியாக இருக்கும். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாங்க. இப்போ இது ஒரு 8 மணி நேரம் புளிக்கணுங்க. அப்போ தான் தோசை சூப்பராக வரும். உப்பு போட்டு கலந்து மூடி வச்சிடலாம். கரண்டியில் கலக்கக்கூடாதுங்க, கையில் தான் நம்ம கலந்து எடுக்கணும். மாவு கெட்டியாக இருக்குதுங்க. மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்து கரைச்சிக்கலாம். இந்த மாவு கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக கலந்து வச்சுக்கலாம். ஒரு தோசை ஊற்றி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. மாவை கலந்து வச்சாச்சுங்க. இனி மூடி வச்சுக்கலாம். 8 மணி நேரம் ஆகட்டும். நல்லா புளிச்சு மேலே வரட்டும். மோர் வந்து புளிப்பில்லாத மோர் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். 8 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி மாவு நல்லா பொங்கி வந்தால் தான் சாஃப்டாக இருக்குங்க தோசை. இனி நம்ம நல்லா கலந்து கொடுத்து தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாங்க. ஒரு கரண்டி ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். ரொம்ப பரப்ப வேண்டாம். இந்த மாதிரி கெட்டியாக ஊற்றிக்கோங்க, ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த தோசையை திருப்பி போட வேண்டாங்க, அப்படியே மூடி வச்சு அப்படியே எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அப்படியே எவ்வளோ ஸ்பாஞ்சியாக மெத்து மெத்துன்னு இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் கூட நம்ம உளுந்தே சேர்த்தலை. ஆனால் உளுந்து சேர்த்தலைன்னே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பாருங்கள், அப்படியே ஸ்பாஞ்சியாக மெத்து மெத்துன்னு எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். நம்ம சோடா உப்பு போடலைங்க, அதுவே வெளியே புளிக்க வச்சு தான் செஞ்சுருக்கோம்.
பாருங்கள், இன்னொரு தோசை அதை விட சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரேஷன் பச்சரிசியில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மோரை ஊற்றி அரைக்கக்கூடாது, மோரை ஊற்றி கலந்து வைக்கணும். புளிப்பில்லாத மோரை கலந்து வைங்க. 8 மணி நேரத்தில் நல்லா புளிச்சுக்கும். நான் சொன்ன முறைப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பரான சாஃப்டான தோசை உங்களுக்கு கிடைக்குங்க. இதுக்கு வந்து தண்ணி தேங்காய் சட்னியும் கார சட்னியும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கார சட்னி அரைச்சிருக்கேன், தேங்காய் சட்னி வந்து தண்ணி மாதிரி அரைச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.